வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பாரத் டாக்ஸி தொடர்பாக ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்காரு. கூடிய விரைவாக பாரத் டாக்ஸி அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட இருக்கு. இந்த ஓலா, ஊபர் இது மாதிரி பாரத் டாக்ஸி அப்படிங்கிறது இன்ட்ரடியூஸ் செய்யப்பட இருக்கு. ஓலா ஊபரில் பார்த்தீங்கன்னா அதை ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு லாபத்தில் ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான் ஓலா ஊபர் வந்து ஒதுக்குறாங்க. வரக்கூடிய லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை ஓலாவுக்கு கொடுக்கணும். அது ஓட்டுநர்களுக்கு பயங்கர சிரமமாக இருக்கு. இதை சால்வ் பண்ணுறதுக்காக தான் பாரத் டாக்ஸி அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட இருக்கு. அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, கூட்டுறவு மாடல் அடிப்படையில் பாரத் கோ ஆபரேட்டிவ் டாக்ஸி அப்படிங்கிற பேர்ல தேசிய வாடகை கார் சேவை தொடங்கப்படும். கிடைக்கக்கூடிய லாபம் இருக்கு பார்த்தீங்களா, அது மேக்சிமம் முழுக்க முழுக்க டாக்ஸி உரிமையாளர் உரிமையாளர்களுடைய வங்கி அக்கௌண்ட்டுக்கு அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அமித்ஷாவுடைய இந்த அறிவிப்புக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், தமிழக பாஜகல புதிய மாநில நிர்வாகிகள் பட்டியல் அப்படிங்கிறது தயாராயிருச்சு. nayinar nagendran புதிய மாநில நிர்வாகிகள் பட்டியலை தயார் பண்ணி வடபழனி முருகன் கோவில் இருக்குல்ல, முருகன் கோவிலில் அந்த பட்டியலை வச்சு சாமி கும்பிட்டு இப்போ டெல்லி மேலிடத்துடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வச்சிருக்காரு. டெல்லி மேலிடம் அதில் இன்னும் டிஸ்கஷனில் இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி இன்டர்நேஷனல் யோகா டே. நாட்டுடைய பிரதமராக மோடி வந்த அந்த வருஷமே அவர் யோகாவை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. உலக நாடுகள் எந்தெந்த உலக நாடுகளுக்கு போறாரோ யோகாவுடைய அருமை பெருமைகளை வந்து எடுத்து சொன்ன உடனே எல்லாத்துக்கும் ரொம்ப ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்டர்நேஷ்னல் யோகா டே அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் இருபத்தி ஒன்று வேர்ல்டு வைடு அறிவிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு கோடிக்கணக்கான மக்கள் யோகா செய்து அதை சமூக வலைதளத்தில் போஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இதில் முக்கியமாக இந்த யோகா இருக்குது பார்த்தீங்களா, யோகாவில் சரியாகாத பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்கிறாங்கங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருந்தான் காலேஜில். அவனுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு பிரச்சனை இருந்துச்சு. என்னென்னா, நல்லா பேசிக்கிட்டு இருப்பான், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக் ஆயிடுவான், ரொம்ப ஸ்ட்ரக் ஆயிடுவான். அப்புறம் மெதுவாக பேசி சரளமாக பேச்சு வராது, ரொம்ப ஸ்லோ மோஷனில் பேசி ஸ்லோ மோஷனில் ரியாக்ட் பண்ணி அடுத்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சரியாகும். திடீர் திடீர்னு இது மாதிரி அந்த பையனுக்கு நடக்கும். என்னன்னு கேட்கும்போது சின்ன வயசுலேருந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டில் அந்த பையன் இருக்கான், மூளைக்கு போகக்கூடிய அந்த நரம்பு ரிலேட்டடாக ஒரு இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ஃபேமஸான ஹாஸ்பிட்டலில் சின்ன வயசுலேருந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருக்கான். லட்சக்கணக்கான பணத்துக்கு வந்து செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தாச்சு. காலேஜில் இருக்கக்கூடிய யோகா சார் என்ன பண்ணாரு அப்படின்னா, அதெல்லாம் உடுப்பா வா யோகா செஷனுக்கு வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அந்த பையனும் போகிறான். நம்ப மாட்டீங்க, ஆறு மாசத்துல அவன் தொடர்ந்து அந்த யோகா செஷனை வந்து அட்டன் பண்ணுறான். ஆறு மாதத்துக்கு அப்புறம் அவனுக்கு அது மாதிரியான பிரச்சனையே வரதில்லைங்க. அவ்வளவு பவர் யோகாவில் இருக்குது. அதனால தான் பாரத பிரதமர் இதை வேர்ல்டு வைடு வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு. இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் யோகா டேவை முன்னிட்டு விசாகப்பட்டினத்தில் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் ஒன்றாக கூடி யோகா செஞ்சிருக்காங்க பிரைம் மினிஸ்டர் மோடி தலைமையில்.
பிரைம் மினிஸ்டர் மோடி. அடுத்து தமிழ்நாடு கவர்னர் ரவி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மதுரையில் பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸோட யோகாசனம் வந்து பண்ணியிருக்காரு. வேலம்மாள் கல்வி நிறுவனம் ஏற்பாடு செய்த அந்த யோகா தின நிகழ்ச்சியில் கவர்னர் கலந்துக்கிட்டாரு. இதில் விஷயம் என்ன அப்படின்னா, கவர்னர் அனைத்து வகையான யோகாவையும் சர்வசாதாரணமாக பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த தண்டால் எடுப்பாங்க தெரியுமா, புஷ்அப்ஸ், ஐம்பத்தி ஒரு புஷ்அப் புஷ்அப்ஸ் எடுக்கிறாருங்க. அட் அ டைமில் கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஐம்பத்தி ஒரு புஷ்அப் எடுக்கிறாரு. சரி, நம்ம கவர்னருக்கு வயசு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போட்டு பார்த்தா எழுபத்தி மூணுன்னு வருதுங்க. எழுபத்தி மூணு வயசுல யோசிச்சு பாருங்க, எழுபத்தி மூணு வயசுல ஐம்பத்தி ஒரு புஷ்அப்ஸ். என்னாலெல்லாம் ஒரு அஞ்சு புஷ்அப் எடுக்க முடியாது, ஐம்பத்தி ஒரு புஷ்அப்பு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, யோகாசனம் மூலமாக அவங்களாம் ரொம்ப வலிமையாக இருக்காங்க, மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி. இந்த வீடியோ ரொம்ப வைரல். இப்போ பாஜகவினர் திமுகவை கிண்டல் பண்ணுறாங்க. மூச்சுக்கு முன்னூறு தடவை கவர்னருக்கு எதிராக நம்ம பேசிட்டோமே, இவர் என்ன அட்ட டைம்ல ஐம்பத்தி ஒரு தண்டால் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக பார்த்து முழிச்சுக்கு இருப்பாங்க. இனி கவர்னர்கிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்றாங்க. அடுத்து அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலை அவர்கள் அவருடைய வீட்டில் அவர் வந்து யோகாசனம் செஞ்சிருக்காரு. சோசியல் மீடியால அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. சன் செய்திகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சும்மா நக்கல் பண்ற மாதிரி அண்ணாமலையுடைய அந்த யோகாசன புகைப்படம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து போஸ்ட் பண்றாங்க. சன் செய்திகளுடைய இந்த நியூஸுக்கு இந்த பாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சினிமா படங்களை வந்து விமர்சனம் பண்ணுவார்ல, அவர் ஒரு கேள்வி, என்ன அண்ணன் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறார் இவர். பிரசாந்த் ரங்கசாமி, அதான் அவருடைய பேர், பாண்டான்னு சொல்லுவாங்க. அதுக்கு பாஜகவுடைய ஆதரவாளர் என்ன தெரியுமா பதிலடி கொடுக்குறாரு, அவர்னால பண்ண முடியுது, யோகா பண்ண முடியுது, அவர் பண்ணுறாரு, நமக்கு தான் சம்மணங்கால் போட்டு உட்காரதே கஷ்டம், அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டாவை பங்கமாக கலாய்ச்சி விட்டாரு அந்த பாஜக நிர்வாகி. நிர்வாகி கிடையாது, பாஜகவுடைய ஆதரவாளர். ஸோ இன்னைக்கு இன்டர்நேஷனல் யோகா டே பற்றிய செய்திகள் தான் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.